அன்பான நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு உலக மிதிவண்டி தினம். ஒன்று சொல்லுவாங்க, தன்னை மிதிப்பவர்களையும் முன்னோக்கி நகர்த்தி செல்லக்கூடிய ஒரு வாகனம் அப்படின்னு சொன்னா அதை மிதிவண்டின்னு சொல்லலாம். வாழ்க்கையில நம்மளை மிதிக்கிறவங்கள கூட நாம உயர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பு. அதை நாம ஒரு மிதி மிதிச்சோன்னா நம்மளை 10 அடி முன்னாடி தள்ளி கொண்டு போவோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வாகனம், ஏழைகளினுடைய அற்புதம்னு சொல்லலாம். அந்த வகையில மிதிவண்டி தினம், அதற்கான ஒரு சிறப்புகள் குறித்து பேசணும். அந்த மிதிவண்டிகள் தினம், சைக்கிள்னு சொல்லக்கூடிய அந்த மிதிவண்டியினுடைய சிறப்புகளை பத்தி பேசணும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்மளுடைய வீடுகளில் அப்பா ஒரு வண்டி வச்சிருப்பாரு, மகன் ஒரு வண்டி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி வசதிகள் கூடியிருந்தாலும் கூட ஒரு காலத்துல சைக்கிள் வச்சிருந்தவங்க பெரிய பணக்காரர்களாக கருதப்பட்ட நாட்களும் இருந்தது அப்படின்றத இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு அது தெரியுமான்னு தெரியல. ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாடி, இப்போ நான்லாம் ஒரு 10 40 ஆண்டு வயசு, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நான்லாம் சைக்கிள் கடை நடத்தினோம். அப்பா சைக்கிள் கடை நடத்தினார். அதில் பஞ்சர் போட்டிருக்கேன். வரக்கூடிய சைக்கிள்களுக்கெல்லாம் பஞ்சர் போட்டிருக்கேன். ஓரளவுக்கு சைக்கிள் என்னால் ரிப்பேர் பண்ண முடியும் அப்படின்ற வகையில் இன்னைக்கு இந்த தலைப்புல பேசக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. அன்பான நேயர்கள், நீங்களும் கூட அந்த சைக்கிள் பயணம் முதல்ல குரங்கு பெடல்னு வைக்கலாம் தான் யோசனை பண்ணோம். சரி, அது அது அப்படி சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல் சைக்கிள் ஓட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கோம். அந்த சின்ன வயசுல வாடகை சைக்கிள் எடுக்கக்கூடிய அந்த ஒரு அலாதி இருக்கு பாருங்க. அது குறிப்பா சின்ன சைக்கிளுங்க. அதெல்லாம் சின்ன வயசுல ஒரு 10 வயசு இருக்கும், ஒரு 7, 8, 10 வயசு இருக்கும். அந்த வாடகை சைக்கிளை பார்க்கும்போதே அப்படி ஒரு கண்ணில் ஒரு ஏக்கம் இருக்கும். அந்த வாடகை சைக்கிளை எடுத்து ஓட்டுறவன் அன்னைக்கு பெரிய வசதியை படிச்சுவன். இப்படி நிறைய விஷயங்கள் அந்த சைக்கிள் தான் சார். சாதாரண இன்னைக்கு நினைச்சா டக்குன்னு போறோம், குழந்தைங்களுக்கு ஒரு சைக்கிளை வாங்கி கொடுத்துட்றாங்க. அன்னைக்கு அப்படி இல்லை. அந்த சைக்கிள் வாடகை சைக்கிள் எடுத்து வாடகை சைக்கிளில் கற்றுக்கிட்டு காடு மேடு எல்லாம் சுத்திட்டு அது ஏதாச்சும் பஞ்சர் ஆயிருமோ அல்லது அவர்கிட்ட ஏதாச்சும் நெட்டு போல்டு கண்டுட்டா சைக்கிள் கடைக்காரர்கிட்ட நம்ம பதில் சொல்லணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு நகைச்சுவையாக ஒரு காட்சி கூட இருக்கும், வடிவேலு உங்களுடைய காட்சி. ஒரு சைக்கிள் கடையில சைக்கிள் எடுத்துட்டு வடிவேலு அங்கேயே சுத்திட்டு இருப்பாரு. எப்பப்பா விடுவ அப்படின்னா காசு இருக்கும்போது விடுவோம், எப்ப விடுவ அப்படின்னா அந்த மாதிரி நம்ம பாத்தீங்கன்னா நம்ம சைக்கிள் எடுத்து நம்ம முன்னாடியே சில நேரத்துல சுத்துவாங்க. சைக்கிள் கடை நடத்துற ஒரு பாப்பாரு. அதெல்லாம் நல்ல ஒரு அனுபவம், நல்ல விஷயம். முதல்ல அப்புறம் சைக்கிள்ல பின்னாடி அந்த கேரியர் போட்டா பெரிய விஷயமா இருக்கும். அப்புறம் அந்த சைக்கிள்ல இன்னும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு சின்ன குழந்தைக்கு முன்னாடி ஒரு ஒரு சேர் மாதிரி ஒண்ணு பின்னி அதுல மாட்டியிருப்பாங்க. என்ன அற்புதங்க! அடடா, ஒரு கை குழந்தைய தூக்கி அந்த சேர்ல முன்னாடி ஹேண்டில் பார்ல போட்டு அப்படி கொக்கி மாதிரி போட்டு அந்த முன்னாடி வரக்கூடிய அந்த பார்ல அதை உட்கார வச்சிருப்பாங்க. அந்த குழந்தையும் அப்படியே சும்மா ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு பெரிய பெரிய மால்ல வந்து பாத்தீங்கன்னா பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணும்போது குழந்தைய அந்த வண்டியில வச்சு தள்ளிட்டு போற மாதிரி அன்னைக்கு அந்த சைக்கிள்ல முன்னாடி அந்த அது ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த குழந்தை அவ்வளவு அழகா அதை வந்து ரசிச்சு போகக்கூடிய ஒரு காட்சி இன்னைக்கும் பார்க்க முடியுது. நிறைய விஷயங்கள் பேசலாம். உலக மிதிவண்டி தினம். முதல் முதல்ல நாம இருசக்கர வாகனத்தை பழகிறதும் அந்த சைக்கிள்ல தான் பழக முடியும். அந்த சைக்கிள் பழகினாதான் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகர முடியும். அப்படி நிறைய விஷயங்கள் பேசுறது இருக்கு, நெகிழ்ச்சியான விஷயங்கள். நம்ம அதாவது மனசை மீண்டும் அந்த ரீவைண்ட் பண்ணி பார்த்து அந்த பழைய நினைவுகளை பேசக்கூடிய அந்த வாய்ப்பு இன்னைக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். அன்பான நேயர்கள், நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து பேசலாம். 04342 என்ற முன் இணைப்போடு 280896, 2908.